அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 4.5 மாத காலம் 140 நாட்களுக்கு 3 நட்சத்திர பாகையை பின்னோக்கி சனி பகவான் வந்து கடக்கப் போகிறார். அதாவது இந்த வருடம் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கெல்லாம் செல்ல மாட்டார். கும்பராசியிலேயே வக்கரகதியில் பயணம் செய்கிறார். ராசி கட்டத்தில் கும்பராசியில், நவாம்ச கட்டத்தில் ரிஷபம், மேசம், மீன வரை வந்துட்டு முன்னோக்கி செல்வார். பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி வருகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை சனி பகவான் வக்கர பெயர்ச்சியின் மூலம் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மீன ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். விரயத்திலே ஏழரை நாட்டு சனி. குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி என்பதற்கு விரயச்சனியாக ஏழரை நாட்டு சனியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மீன ராசிக்கு 7வது வீட்டிலே கேது, களத்திர கேது. இப்போ வந்து மீனராசி என்பதற்கு குரு பலன் இல்லை. குரு பகவான் வந்து 3வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். மீன ராசி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர காலத்தில் இன்னொரு நல்ல விஷயங்களும் நடக்கிறது. ஜென்ம நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு உங்கள் நட்சத்திரத்தை விட்டு உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது ஆனி மாதம் 23ஆம் தேதி முதல் ராகுபவன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகி விடுகிறார். ரேவதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம ராகுவால் ஏற்பட்ட தொந்தரவுகள் குறையும். ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கருநாகம் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து விலகும்போது உங்களுக்கு மன அழுத்தம் குறையும்.
ஜென்ம ராசியிலே ராகு பகவான் வரும்போது பிரம்மாண்டமான ஆசைகளை கொடுப்பார். உணர்வுகள் மூலம் பேராசைப்பட்டு பணமோ பொருளோ நகையோ ஏதோ ஒன்று ஏமாறக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். இதை ஏமாந்துருப்பீங்க. ஜென்ம ராசியிலே ராகு பகவான் வரும்போது கண்டிப்பாக ஒரு மனிதனை பேராசைகள் வழியில் ஏமாற்றங்கள் கொடுத்து விட்டே போயிடுவார். அந்த ஏமாற்றங்களெல்லாம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க போகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு விரயச்சனியிலிருந்து லாபச்சனியாக சனிபகவான் பின்னோக்கி செல்கிறார். எதிர்வரக்கூடிய ஒரு 4.5 மாத காலம் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக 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 நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. உங்களுக்கு இப்போ தான் நல்ல நேரம் ஆரம்பிக்கிறது. உபஜயஸ்தானம் 11வது வீட்டிலே 11வது வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றால் தன லாபம், அபிலாசைகள் எல்லாம் நிறைவேறும். பேராசை கூட படலாம். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன், கூடுதல் சம்பளம், இப்படி டபுள் மடங்கு லாபங்களை கொடுக்கும். வீடு, மனை, நிலம், பூமி லாபங்கள் வரும். திருமண செலவு, குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். இதுவரை நோய் நொடி தொந்தரவு, வியாதி கஷ்டமெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். கெட்ட பெயர், அகுமானம், தொந்தரவுகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா சனி பகவான் சங்கடங்களை நீக்கப் போகிறார். மீனராசி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் நட்சத்திரத்தை விட்டு கருநாக பாம்பு போயிடுச்சு. பாம்பு போயிட்டாலே பயம் தொந்தரவு இல்லை. எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் உங்களுக்கு சங்கடங்கள் தீரும். சங்கடங்களை தீர்ப்பவரும் சனி பகவான் தான், சங்கடங்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி இந்த காலங்களில் முன் ஜென்ம கர்ம வினையை இந்த சனி பகவான் கொடுப்பார். முன் ஜென்மத்தில் நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது மட்டும்தான் நடக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு 140 நாட்கள் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. ரேவதி நட்சத்திரம் 27 நட்சத்திர வரிசையில் 27வது இடம் பெறக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். காலபுருஷனுக்கு 12வது வீட்டில் கடைசி நட்சத்திரமாக இருக்கிறது. புத பகவானுடைய 3வது நட்சத்திரம். தேவகணம் கொண்ட சுப நட்சத்திரம்.
ரேவதி நட்சத்திர விலங்கு பெண் யானை. நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்களிலேயே பெரிய உருவத்தை கொண்ட விலங்கினத்தை கொண்ட நட்சத்திரங்கள் இரண்டு தான். ஒன்று ரேவதி, இன்னொன்று பரணி. ரேவதி நட்சத்திர அதிதேவதை சனீஸ்வரன். நவ கிரகங்களில் சாஃப்டான கேரக்டர் கொண்ட கிரகம் புதன். சூரியனை நெருங்கிய மிக வேகத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். அறிவு புத்திசாலியான கிரகம். ஒருவர் சுய ஜாதகத்தில் புதன் நல்ல நிலையில் இருந்தால் சுய புத்தியால் சுய அறிவால் அந்த ஜாதகன் எப்படியும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து விடுவார். புதன் மற்ற கிரகங்களைப் போல் அடிதடி அடாவடி பண்ணக்கூடிய கிரகம் கிடையாது. சாஃப்டான கேரக்டர், பெருந்தன்மையான கேரக்டர், நிதானமான கேரக்டர் அப்படின்னா புதன். யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுக்கு போகாது. இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நிதானமானவர்கள், பொறுமையானவர்கள், அமைதியானவர்கள், அன்பானவர்கள். எல்லோரையும் அரவணைத்து அனுசரித்து போகும் குணம் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களிடம் இருக்கும். இவர்கள் பெரும்பாலும் யார் வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க. தனிமையில் தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். கதை, கவிதை, கட்டுரை, கலை, நடிகர், நடிகைகள் இப்படி கலைத்துறையில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள். சற்று பயந்த சுபாவமும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். இளம் வயதிலேயே கடும் போராட்டங்களை சந்திக்கக்கூடியவர்கள். புதன் திசை முடிந்தவுடன் கேது திசை. இந்த கேது திசை முடியும் வரை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் போராட்டங்கள் இருக்கும். சுக்கிர மகாதசையிலிருந்து ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்ற வளர்ச்சி பாதை உண்டு. ரேவதி நட்சத்திரத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களை உசுப்பேற்றி, பயமுறுத்தி, ஆசுவாசப்படுத்தி, பேராசைப்படுத்தி, ஏமாற்றங்களை கொடுத்து உங்களை ஒரு நிலையில் தற்போது கொண்டு வந்து விட்டிருக்கிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி முதல் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ம நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு உங்களை விட்டு பின்னாடி நகர்ந்து போய்விட்டார். அதனால் பாம்பு போயிடுச்சு. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இனிமேட்டு புத்திசாலித்தனமாக ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. நீங்கள் கொண்ட இலக்கை அடைந்து விடலாம். உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே விரயச்சனி லாபச்சனியாக மாறும்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் பன்மடங்கு லாபங்களை தரும்.
படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வேலை வேண்டும்னா ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யணும். ஏன்னா தொழிற்ஸ்தானாதிபதி குருபகவான் வந்து மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை உண்டு. வேலையில் இருக்கக்கூடியவர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 4.5 மாத காலம் நல்ல லாபம் வருமானம் உண்டு. புதிய தொழில், புதிய வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள் லாபம் பார்க்கலாம். புதிய கடை, புதிய பிஸ்னஸ்ஸு, புதிய வியாபாரம் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் வந்து தைரியமாக புதிய தொழில் தொடங்குவதற்கான வேலையை ஆரம்பிக்கலாம். ஏன்னா 11வது வீட்டிற்கு விரையாதிபதி விரயத்திலிருந்து லாபத்தை நோக்கி செல்லும் பொழுது பன்மடங்கு லாபம் உண்டு. உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும், பேராசைகள் நிறைவேறும். முதல் தார திருமணமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தார திருமணமாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். பழைய பாக்கி கடன் இருந்தால் கடனை அடைப்பதற்கான வழிவகை உண்டு. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள், பூர்வீக சொத்துக்கள் வழியாக உங்கள் வீட்டை சுற்றி அண்டை அயலான் பக்கத்து காட்டுக்காரர்கள் இப்படி வந்து எல்லோர் வழியிலும் ஏற்பட்ட தொந்தரவுகள், மனஸ்தாபங்கள் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் குறையும். வக்கர சனி பெயர்ச்சியின் மூலம் மீன ராசி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்களையே காட்டுகிறது. உங்களுக்கு வந்து எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் நல்ல நேரம் என்று சொல்லலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.